உசியா அரசர் வலிமை மிக்கவர் ஆவதற்கு முன்பாக அவர் மிக அருமையான ஒரு கடவுளின் மனிதர். உசியா வலிமை மிக்கவன் ஆனபோது தான் அழிவுறும் அளவுக்கு ஆணவம் கொண்டான். நீங்கள் வலிமை மிக்கவர்கள் ஆன பிறகு கடவுளின் விருப்பத்தை நாடாமல் போவதும் ஒரு வகையான ஆணவம்தான். நீங்கள் வலிமை மிக்கவர் ஆகும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் விழுவதற்கான சந்தர்ப்பம் மிக அதிகம். சீராக் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இவ்வாறு கூறுகிறது: நீ பெரியவனாய் இருக்கும் அளவுக்கு பணிந்து நட, அப்போது ஆண்டவர் முன்னிலையில் உனக்கு பரிவு கிடைக்கும். அரசர் போருக்கு போக வேண்டிய காலத்தில் தாவீது செல்லவில்லை. கடவுள் தாவீதை போர் புரிய அபிஷேகித்திருந்தார். அவர் போருக்கு போவதை குறித்து கடவுளின் விருப்பத்தை நாடியிருக்க வேண்டும். தாவீது தன் ஆரம்ப நாட்களில் கடவுளின் மாட்சிமைக்காக வாழ்ந்தார். அவருக்குள் இருந்த கடவுளுக்கு அவர் அஞ்சி வாழ்ந்தார். பிறகு அரசர் தாவீது தன் புகழ் பரவ வாழ்ந்தார். விபச்சாரம் செய்தார். உரியாவை கொலை செய்தார். கடவுளின் விருப்பமின்றி மக்களை கணக்கெடுத்தார். தாவீது ஆண்டவருக்கென்று ஆலயம் கட்ட விருப்பம் கொண்டார். அவர் இறைவாக்கினர் நாத்தானிடம் தன் விருப்பத்தை தெரிவித்தார். அதற்கு நாத்தான் மறிமொ மறுமொழியாக, கடவுள் உன்னோடு இருக்கிறார், எனவே உம் மனதின்படி செய்யும் என்று கூறினார். இது பலருடைய வாழ்விலே நடைபெறும் நிகழ்ச்சியாக இருக்கிறது. அவர்கள் ஜெபித்து முடிவு செய்யாமல் மற்ற மக்களின் விருப்பத்தை கடவுளின் விருப்பம் என்னவென்றே தெரியாமல் அங்கீகரித்து விடுகின்றனர். ஏனென்றால் சிலர் முன்பு நல்ல காரியம் செய்திருப்பதால் அதை வைத்து முடிவு செய்து விடுகின்றனர். ஆனால் ஆண்டவருக்கு நன்றி, இறைவாக்கினர் நாத்தானுக்கு உயிருள்ள கடவுளிடமிருந்து திருத்தம் ஒன்று வருகிறது. போ, என் ஊழியன் தாவீதிடம் செல், நான் வசிப்பதற்கு நீ ஆலயம் கட்ட வேண்டாம். இந்த திருத்தத்திற்கு கடவுளுக்கு நன்றி. இல்லையென்றால் தாவீது சிக்கலிலே மாட்டியிருந்திருப்பார். நாம் கடவுளிடமிருந்து சிறிது சிறிதாக விலகி விடுகிறோம். ஆண்டவரை தினமும் தேடாததாலும் நம் வாழ்வை குறித்தும் ஊழியத்தை குறித்தும் கடவுளின் சித்தத்தை தினமும் நாடாததாலும் இவை நேருகிறது. நாம் நம்முடைய அனுபவங்களையும் மற்றவர்களையும் சார்ந்து வாழ்வதால் கடவுளை நாட நேரம் கிடைப்பதில்லை. சாலமோன் அரசர் தன் காசு தன் அரசுக்காகவும் மற்ற மக்களுக்கு நீதி வழங்கவும் ஞானத்தை அருள வேண்டுகிறார். ஆனால் தன் சொந்த வாழ்க்கைக்கும் குடும்பத்திற்கும் அவர் ஞானத்தை தேடவில்லை. நாம் ஆவியிலே ஆரம்பித்து மாம்சத்திலே முடித்து விடுகிறோம். நீங்கள் தூய ஆவியால் வழிநடத்தப்பட வேண்டும். ஏனென்றால் தவறான பாதையிலிருந்து திரும்பி வர பல ஆண்டுகள் ஆகலாம். மேலும் நீங்கள் எடுத்து வைக்கும் தவறான அடி உங்களின் பேரழிவுக்கு வழிவகுத்து விடக்கூடும். தொடர்வோமா நண்பர்களே?